சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு திரைப்படத்தினுடைய விமர்சனம். சில தினங்களுக்கு முன்பு வெளியாகி பெரும் நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்று வரும் தக் லைஃப் திரைப்படத்தினுடைய உண்மையான நேர்மையான விமர்சனம். இந்த திரைப்படத்தின் திரைக்கதை விமர்சனத்திற்குள் செல்வதற்கு முன்பு இந்த திரைப்படத்தை பல்வேறு தரப்புகளில் எதிர் விமர்சனம் செய்பவை அனைத்தும் உண்மையா என்றால் நிச்சயமாக அதை அனைத்தும் உண்மை அல்ல. ஆனால் அதில் உண்மைகள் இல்லாமல் இல்லை. ஆனால் இவர்கள் விமர்சிப்பது போல மிக மோசமான திரைப்படமாக தக் லைஃப் இல்லை. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை கமல் மேல் உள்ள வன்மத்தின் அடிப்படையிலேயே பெரும்பாலான மோசமான ரிவ்யூ தரப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆக அவையெல்லாம் உண்மையா? உண்மையில் இந்த திரைப்படம் நன்றாக இருக்கிறதா? எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா என்பதையெல்லாம் இப்போது திரைப்படத்தின் விமர்சனத்திற்கு சென்று பார்ப்போம். தக் லைஃப் திரைப்படத்தின் கதை இதுதான். 1930களின் துவக்கத்தில் துவங்கும் கதை. இரண்டு கேன்சர்கள் தங்களுக்குள் சமாதான ஒப்பந்தம் செய்து கொள்ள டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் கூடுகிறார்கள். அப்போது அந்த இடத்தை காவல்துறையினர் சுற்றி வளைத்துவிட அங்கு நடக்கும் சண்டையில் அப்பாவி பேப்பர் போடும் இளைஞர் ஒருவர் கொல்லப்படுகிறார். அவருடைய இரண்டு பிள்ளைகளில் ஆண் குழந்தையை கதாநாயகன் கமலஹாசன் காப்பாற்றி தன்னுடைய தத்து பிள்ளையாக வளர்க்கிறார். ஒரு பெண் குழந்தை காணாமல் போய்விடுகிறது. கமலின் வளர்ப்பு மகனாக எஸ்டிஆர் நடித்திருக்கிறார். அவர் வளர வளர அவரின் முக்கியத்துவம் அந்த கேங் சர்க்குழுவுக்குள் அதிகரிக்கிறது. கமலுக்கு அடுத்த இடத்தில் எஸ்டிஆர் வருகிறார். ஒரு கட்டத்தில் கமல் சிறை செல்ல நேருகிறது. அப்போது கமலுடைய பொறுப்பு எஸ்டிஆர்க்கு வழங்கப்படுகிறது. இதனால் கமலுடைய அண்ணனாக இருக்கக்கூடிய நாசருக்கு பெரும் கோபம் ஏற்படுகிறது. தான் கவலையே வளர்த்தோம் என்றாலும் ஏங்கில் கமல் தலைமையாக இருக்கிறார். அவருக்கு கிடைக்கும் மரியாதை நமக்கு கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருக்கும். நாசருக்கு கமல் சிறை சென்ற பிறகு அந்த பொறுப்பு தனக்கு கிடைக்காமல் எஸ்டிஆருக்கு போனது மிக பெரும் கோபத்தை தர எஸ்டிஆர் ஐ வேறொரு விதமாக தூண்டிவிட்டு கமலுக்கு எதிராக எஸ்டிஆர் திருப்புகிறார் நாசர். இதனால கமலை கொன்றுவிட்டு அந்த இடத்திற்கு எஸ்டிஆர் வருகிறார். இதன் பின் என்ன நடக்கிறது என்பதுதான் கதை.
முதலில் தக்லைப் திரைப்படத்தின் நெகட்டிவ்களை பார்த்து விடுவோம். எல்லோரும் பாசிட்டிவ்களை சொல்லிவிட்டு நெகட்டிவிற்குள் செல்வார்கள். நாம் முதலில் நெகட்டிவ்களை சொல்லிவிட்டு பாசிட்டிவிற்குள். இந்த படத்தில் முதல் நெகட்டிவ் படத்தினுடைய கதை, திரைக்கதை மிகவும் பலதான பல திரைப்படங்களில் பார்த்து சலித்து நையப்புடைத்து விட்ட கதை.
மிகவும் சுமாரான திரைக்கதை. நன்கு திரைப்படம் பார்க்கக்கூடியவர்கள் இதற்கு பின் அடுத்த காட்சி என்ன வரும் என்று யூகிக்கக்கூடிய அளவிற்குத்தான் இதனுடைய திரைக்கதை. இவை இரண்டுமே இந்த திரைப்படத்திற்கு நெகட்டிவ் தான். கமலஹாசன், silambarasan, ஜோஜு ஜார்ஜ் என்று ஆக்ஷனில் அதகலம் செய்யக்கூடிய நடிகர்கள் இருந்தும், இந்த திரைப்படத்தின் பெயர் தக்லைப் என்று இருந்தும் இந்த படத்தின் ஆக்ஷன் காட்சிகள் மிக மிக குறைவு. அதுவும் ஒரு நெகட்டிவ் தான். மற்றொரு மிகப்பெரிய நெகட்டிவ், மிக மிக முக்கியமான நெகட்டிவ், நாயகன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்க்கும் பொழுது சுமார் 36 வருடங்களுக்கு முன்பு இணைந்த இதே டீம் தானா அந்த நாயகன் திரைப்படத்தை எடுத்தது என்று சந்தேகக்கூடிய அளவிற்கு தான் இருக்கும். ஏனென்றால் நாயகன் திரைப்படம் தற்போது பார்த்தாலும் மிக மிக புதிதாக இருக்கிறது. அந்த திரைப்படத்தின் கதை, திரைக்கதை, திரையில் விரியும் காட்சி அமைப்பு, விறுவிறுப்பாக செல்லக்கூடிய வகையில் அமைக்கப்பட்ட சுவாரஸ்யமான திரைக்கதை தொகுப்பு, புதிதான காட்சிகள் என்று நம்மை எப்போதும் பிரமிப்பில் ஆழ்த்தக்கூடிய அளவிற்கு நாயகன் திரைப்படத்தின் தாக்கம் இருக்கிறது. நாயகன் திரைப்படத்தை தற்போது டிஜிட்டல் செய்து வெளியிட்டாலோ அல்லது மறு ஆக்கம் செய்து எடுத்து இப்போது வெளியிட்டாலும் அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய அளவிற்கு அதனுடைய முக்கியத்துவத்தை தமிழ் ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அதுவும் நாயகன் போன்ற திரைப்படத்தை எடுத்த ஒரு குழு, அதில் மேலும் மிகப்பெரிய நடிகர் பட்டாளம் இணைந்திருக்கக்கூடிய புதிய படத்தினுடைய தாக்கம் மிக அதிகமாக இருக்க வேண்டும் என்கின்ற ரசிகர்களின் எதிர்பார்ப்பு நாயகன் திரைப்படத்தால் தக்லைப் திரைப்படத்திற்கும் ஏற்பட்டிருந்தது. அது அவர்களை ஏமாற்றம் கொள்ள செய்தது. இப்போது பாசிட்டிவ்களை பார்ப்போம். இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான 4 பாசிட்டிவ் இருக்கிறது. 1. நடிகர் கமலஹாசன், 2. இசையமைப்பாளர் AR Rahman, 3. நடிகர் STR, 4. ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரன். இந்த படத்தை பொறுத்தவரை கமல் ஆரம்பகட்ட காட்சியில் TAG technology மூலம் இளமையாக தோன்றுவதிலிருந்து அதன் பின் வயதான கேங்ஸ்டராக மாறிய பின்பு நேபாளத்தில் சென்று வந்த பின்பு அவருடைய அந்த நடிப்பு என்பது நம்மை கட்டி போட்டு வைக்கிறது. தன்னுடைய மனைவியிடம் காடும் அன்பு நெருக்கம், காதல், தன் காதலியுடன் கொள்ளக்கூடிய மோகம் என்று அவர் பல பரிமாணங்களை காட்டுகிறார். தன்னுடைய வளர்ப்பு மகன் மீது அவர் காட்டக்கூடிய பாசம் என்றெல்லாம் ஒவ்வொரு காட்சியும் அவர் தனித்துவமாக தெரிகிறார். அவருக்கு சரியான தீனியை மணிரத்னம் போடவில்லை என்பது நன்கு தெரிகிறது. என்றாலும் தன்னுடைய அபரிதமான நடிப்பாற்றலால் இந்த படத்தை 2.75 மணி நேரமும் எந்த இடத்திலும் தோய்வில்லாமல் கொண்டு செல்வதற்கு கமல் மிக மிக முக்கியமான காரணமாக இருக்கிறார். அவருடைய பார்வையிலிருந்து நடிப்பு வெளிப்படுகிறது. அவருடைய ஒவ்வொரு உடல் பகுதியும் அவரின் முடி கூட மிக தெளிவாக நடிக்கிறது. சண்டை காட்சியில் 70 வயதை கடந்துவிட்ட கமலஹாசன் காட்டக்கூடிய அசாத்திய துணிச்சல் நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துகிறது. கிளைமேக்ஸ் சண்டையில் சிம்புவுடன் அவர் போடும் சண்டை காட்சி மிக அற்புதமாக நம்மை சீட்டின் நுனியில் உட்கார வைக்கிறது. அதனால் முதல் பாசிட்டிவ் கமலஹாசன். இரண்டாவது பாசிட்டிவ் AR Rahman. படத்தில் அவர் வைத்திருக்கக்கூடிய பாடல்கள், குறிப்பாக மிகப்பெரிய வெற்றி பெற்ற முத்தமழை பாடல் இடம்பெறவில்லை. ஆனால் ஜிங்குச்சா பாடல், சுகர் பேபி, அஞ்சு வண்ண பூவே போன்ற பாடல்கள் நம்மை மெய்மறக்க செய்கிறது. குறிப்பாக அஞ்சு வண்ண பார்த்து நம்மை எங்கு கொண்டு செல்கிறது, மனதை மயக்கக்கூடிய வகையில் இருக்கிறது.
இவற்றை தாண்டி ஒரு திரைப்படத்தின் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் அது தோய்வு ஏற்படும் போதெல்லாம் ரசிகர்கள் அந்த தோய்மை உணராத வண்ணம் இருக்கும் பின்னணி இசை இந்த திரைப்படத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். AR ரகுரானின் பின்னணி இசை ஆரம்பகட்ட அந்த கேங்ஸ்டர் சந்தித்துக் கொள்ளும் காட்சியில் மெல்ல ஆரம்பிக்கும் அந்த பின்னணி இசை அதன் பின் ஒவ்வொரு கட்டத்திலும் தேவையான இடத்தில் மிரட்டாக வெளிப்பட்டிருக்கிறது. அது நம்மை படத்தை முழுமையாக உணர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு விட்டு செல்கிறது. மூன்றாவது பாசிட்டிவ் STR. மெல்ல படத்திற்குள் நுழையும் STR மெல்ல மெல்ல முழு திரையையுமே ஆக்கிரமித்துக் கொள்கிறார். அவருடைய நடிப்பு மிக பிரமாதமாக வெளிப்படுகிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் கூடிக்கொண்டே போகிறது. தனக்கான காதலை வெளிப்படுத்துவதிலிருந்து கோபம், தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று தெரிய வரும் பொழுது வெளிப்படும் அந்த துரோகத்தின் கவலை உணர்ச்சி என்று பல பரிமாணங்களை STR வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த திரைப்படத்தில் அவர் இல்லாத காட்சிகளில் கூட அவர் இருப்பது போன்ற ஒரு பிரமையே அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அதுவே அவருக்கு மிக பெரிய வெற்றி. அதனால் இந்த திரைப்படத்தின் மூன்றாவது பாசிட்டிவ் சிலம்பரசன். நான்காவது பாசிட்டிவ் ஒளிப்பதிவாளர் ரவி கே சந்திரன். 1990களில் காட்சி துவங்கும் பொழுது கருப்பு வெள்ளையில் ஆரம்பித்து பின்பு சமகாலத்தில் மாறும் வண்ணமயமான அந்த காட்சிகள் மிக மிக அற்புதமாக படமாக்கியிருக்கிறார். மிக தெளிவாக படமாக்கியிருக்கிறார். நேபாளத்தில் வரக்கூடிய அந்த காட்சிகளெல்லாம் நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துகிறது. கிளைமாக்ஸ் சண்டை காட்சி, டெல்லியில் நடக்கும் ஒரு கார் சேசிங், அதே போல ராஜஸ்தான் பாலைவனத்தில் நடக்கும் ஒரு கார் சேசிங், ஒரு ரயில் நிலையத்தில் நடக்கும் சண்டை காட்சிகள் என்று அவருடைய ஒளிப்பதிவு அதகலம் செய்து இருக்கிறது. அதனால் இந்த திரைப்படத்தின் நான்காவது பாசிட்டிவ் ரவி கே சந்திரன். இந்த திரைப்படத்தில் மற்ற சிறிய பாத்திரங்களில் நடித்திருக்கக்கூடிய ஜோஜு ஜார்ஜ், CV Jayanth, Vaiyapuri, பக்தி என அனைவரும் தங்கள் பாத்திரங்களை உணர்ந்து நடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கான முக்கியத்துவம் மிகச் சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல மற்றொரு ஹீரோவாக விளம்பரம் அசோக் செல்வன் மெதுவாக காவல்துறை அதிகாரியாக தோன்றி மிரட்டியிருக்கிறார். கதாநாயகிகளான அபிராமி, த்ரிஷா போன்றவர்களுடைய பாத்திரங்களை சரியாக செய்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தில் மிக நெகட்டிவாக பேசப்படுவது த்ரிஷா கமலுடன் வாழ்ந்துவிட்டு அதன் பின்பு அவருடைய வளர்ப்பு மகனுடன் வாழ செல்வதை பற்றி தான் பேசுகிறார்கள். த்ரிஷா ஒரு காட்சி
தன்னை பற்றி சொல்வார், தன்னுடைய சித்தப்பா தான் தன்னை விபச்சார விடியில் விற்றவர். அந்த நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது என்னை அங்கிருந்து மீட்டது கமல்தான் என்றும், நான் மீண்டும் உன்னுடன் வந்தது என்னை நீ அந்த நரகத்தில் தள்ளிவிடுவேன் என்று மிரட்டியதால்தான் என்று அந்த காட்சியை சொல்லுவார். இது த்ரிஷாவினுடைய கேரக்டரை மிக சரியாக கையாண்டிருக்கக்கூடிய விஷயமாகும். இதற்காக டைரக்டர் மணிரத்னத்தை பாராட்டலாம். அதேபோல கேங்ஸ்டர் என்றால் மிக நேர்மையாக இருப்பார்கள், தங்களுடைய குடும்பத்தில் மேல் பற்று வைத்திருப்பார்கள், ஒழுக்கமாக இருப்பார்கள் என்றெல்லாம் அரதப்பலசான கேங்ஸ்டர்களுக்கு இல்லாத குணத்தை எப்போதும் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய வழக்கமான சினிமா பாடியில் இல்லாமல் ஒரு கேங்ஸ்டர் எப்படி இருப்பார்? கேங்ஸ்டர் என்றாலே கெட்டவர்கள்தான், கதாநாயகன் அல்ல. இங்கு எல்லோருமே கெட்டவர்கள்தான். கேங்ஸ்டர் எப்படி நல்லவர்களாக இருக்க முடியும்? கேங்ஸ்டர் தன் குடும்பத்தின் மீதும் காதல் கொண்டிருப்பார், அதேபோல இப்படி மோசமான பெண்மோகத்தில் இருப்பார் என்று தெளிவாகவே காட்டியிருக்கிறார். இந்த காட்சிகளை கலாச்சார சீர்கேடு என்று விமர்சிக்கும் விமர்சகர்கள்தான் ஓல்டு பாய் என்கின்ற மோசமான கலாச்சார சீர்கேட்டை சொல்லக்கூடிய கொரியன் படத்தை ஆக ஓஹோ என்று புகழ்ந்தவர்கள்.
இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி சென்றால் நிச்சயமாக ஒரு 2.75 மணி நேரம் ரசித்து மகிழக்கூடிய அளவிற்கு நம்மை பிரமிப்பான தொழில்நுட்பங்களை பொருத்தி காட்சி அமைப்புகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கமல், சிலம்பரசன், ஜோஜு ஜார்ஜ், நாசர், த்ரிஷா, அபிராமி போன்றவருடைய நடிப்பு நம்மை ரசிக்க வைக்கிறது. குறிப்பாக சண்டை காட்சிகள் நம்மை பிரமிப்பில் ஆழ்த்துகிறது. அன்பு அறிவு மாஸ்டர்களுடைய சண்டை காட்சி அமைப்புகள் பிரமிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக கிளைமாக்ஸ் சண்டையும் ரயில் நிலையத்தில் கமல்ஹாசன் போடும் சண்டையும் நம்மை ஆச்சரியப்படுத்தும். நிச்சயமாக இந்த திரைப்படத்தை ரசித்து பார்க்கக்கூடிய அளவில்தான் இருக்கிறது. மற்ற விமர்சகர் சொல்வது போல மிக மோசமான திரைப்படம் அல்ல. ஆகவே தக்லைப் திரைப்படத்தை தியேட்டரில் சென்று தாராளமாக பார்க்கலாம். இந்த திரைப்படம் சில மோசமான ரிவ்யூவர்கள் சொல்வது
இந்த திரைப்படம் ஒரு பெண்ணிற்காக அடித்துக் கொள்ளும் கேங்ஸ்டர்கள் பற்றிய திரைப்படம் அல்ல. இந்த திரைப்படம் தலைமை பதவிக்காக அடித்துக் கொள்ளும் இரண்டு கேங்ஸ்டர் பற்றிய திரைக்கதை கொண்ட திரைக்கதை. இந்த திரைப்படம் அனைவருக்கும் திருப்தி அளிக்கக்கூடிய வகையிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக அனைவரும் தியேட்டரில் சென்று பார்க்கலாம். வேறொரு சுவாரஸ்யமான தகவல்களோடு, வேறொரு ஆச்சரியமான அதிர்ச்சி தரும் நிகழ்வுகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.